ஹாய், வாங்க எங்கள் வீட்டு வரலட்சுமி பூஜை எப்படி செலிப்ரேட் பண்ணோன்னு பார்க்கலாம். இது முன்னாடி நாள், வரலட்சுமி பூஜைக்கு முன்னாடி நாள் வந்து, ஏன்னா சேம் டேயில் மார்க்கெட் போனால் அந்த வாழை மரம்லாம் கிடைக்காது, மா இலையெல்லாம் கிடைக்காது. இங்கெல்லாம் காசு கொடுத்து தான் வாங்கினோம். எங்கள் ஊரில் எங்கள் தோட்டத்துலேயே சும்மா வெட்டி போடுற கன்று இது. பார்த்திங்கன்னா ரெண்டு வாழைக்கன்று ஃபிஃப்டி ருப்பீஸு, ஒரு மூணு கொத்து மா இலை வந்து டுவெண்ட்டி ருப்பீஸு. அதில் வந்து ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஃபுல்லாக நல்லதாக இருக்காது, பாதி இது பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு வழியாக வாங்கியாச்சுங்க. ரொம்ப ரஷ்ஷு மார்க்கெட்டில், ஒசூர் மார்க்கெட்டில். உங்கள் ஏரியாவில் எவ்வளோக்கு சேல் பண்ணுறாங்கன்னு சொல்லுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து மா இலையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எயிட்டீன் இலை வந்து, அதாவது வெளியில் தோரணம் கட்டுறதுக்கு, தோரணம் இல்லை, முன்னாடி அந்த டோருக்கு கட்டுறதுக்காக காலையிலேயே வந்து பூஜை பண்ணிடலாம். ஏன்னா என்னோடய பையன் ஸ்கூல் போகணும், அவரும் ஆஃபீஸ் போகணும், அதனால் முன்னாடியே பூஜையை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு காலையில் நேரமாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு நூலில் மஞ்சள் தடவிட்டு, எங்கள் அப்பா அப்படி தான் செய்வார். அவர் எயிட்டீன் இலை தான் கவுண்ட் பண்ணுவார். அதனால் நானும் எயிட்டீன் இலை, அதாவது பேக் சைடு, அந்த இலையோட பேக் சைடு வந்து நாட் போடுற மாதிரி அந்த குச்சி வந்து இன்சர்ட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு, மஞ்சள் தடவின நூலில் வந்து இலையை வந்து மா இலையை வந்து கோர்த்து முன்னாடி வாசலுக்காக கட்டுவாங்க. ஆக்சுவலாக இது ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து ஏதாவது துளசி செடி இருந்துச்சுன்னா அதில் க்ரஷ் பண்ணி போட்டுருங்க. அப்படி தான் அப்பா செய்வார். நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே கோயில் இருக்கிறதுனால அங்கே கோயில் பக்கத்தில் இருக்கிற செடிக்கு போட்டுருவோம் நாங்கள். இந்த வேலையெல்லாம் நான் தான் செய்வேன். அங்கே ஊரில் இருந்து அப்பா செஞ்சுருவார். நாங்களாம் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இந்த வேலையெல்லாம் முடிச்சுருவார். வாழை மரம் வெட்டி மா இலையெல்லாம் கட்டி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருவார். பட் இங்கே நாம தான் செஞ்சாகணும். அடுத்து எங்கள் அப்பா சொல்லுவார், மா இலைக்கு வந்து சும்மா வெறும்னே கட்டக்கூடாது, மஞ்சளும் குங்குமமும் வச்சு தான் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் மஞ்சள் குங்குமம் வச்சிட்ருக்கேன். நான் வந்து ப்ராப்பராக, அதாவது சும்மா சிம்பிளாக எப்படி கும்பிடுவோமோ அந்த மாதிரி தான் நாங்கள் இது பண்ணுவோம். கலசம்லாம் வைக்க மாட்டோம். ஊர்லேயுமே கலசம் வச்செல்லாம் கும்பிட்டதில்ல. ஆனால் மோஸ்ட்லி வந்து வரலட்சுமி பூஜைக்கு வந்து அம்மன் இது வச்சு தான் கும்பிடுவாங்க. நாங்கள் வெண்கலத்துலேயே ச சிலை இருக்கிறதுனால கலசம்லாம் வைக்கிறதில்ல. நார்மலாக எப்படி படையல் போடுவோமோ அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு தான் சாமி கும்பிடுவோம்.
சா இந்த சம்மிங் சாமந்தி பூ ரேட்டு செம்ம ரேட்டுங்க இந்த டைமு. வரலட்சுமி நோன்பு வருது, அடுத்தது விநாயகர் சதுர்த்தியும் வருது. அதெல்லாம் முடிகிற வரையில் ரேட்டு இப்படி தான் இருக்குன்னு சொன்னாங்க. கால் கேஜி எயிட்டி ருபீஸ் ஒசூர்லேயே. மோஸ்ட்லி டுவெண்ட்டி ருபீஸ்க்கு தான் இருக்கும் கால் கேஜியெல்லாம். ஒன் கேஜி ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தான் இங்கே சேல் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கால் கேஜி எயிட்டி ருபீஸ்க்கு சேல் பண்ணுறாங்க. அடுத்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். ஏன்னா பூஜை பண்ணும்போது வீடியோலாம் எடுக்க முடியாது. இதெல்லாம் முன்னாடியே எடுத்த வீடியோ, எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது எடுத்த வீடியோ. அதனால் சீக்கிரம் சாமி கும்பிட்டு ஈவினிங்னா வச்சு கும்பிட்ற ப்ளவுஸ் பிட்டை வந்து நாங்கள் ஈவினிங் கோயிலுக்கு போகிறப்ப யாருக்காவது கொடுத்துருவோம். எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்டு. ஏன்னா இங்கே அப்பார்ட்மெண்ட்டில் எல்லாருமே ஒர்க் ஒர்க் பண்ணுறதுனால யாருமே இல்லை கூப்பிட்டு சாமி கும்பிட்றதுக்கு. இதில் வந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டு, கொஞ்சம் வளையல், ஒரு இது மட்டும் வச்சுருக்கேன். தனியாக வந்து கொடுக்குறத வந்து தனியாக வந்து ஒரு இதில், ஏன்னா ஃப்ரூட்ஸோட தண்ணியெலாம் இதில் பட்டுருன்னு சொல்லிட்டு இது மேலே வைக்கல. ஒரே ஒரு ப்ளவுஸ் பிட்டு மட்டும் வச்சு சாமி கும்பிட்றதுக்காக வச்சுருக்கேன். அதை தனி பிளேட்டில் வந்து கவர் மேலே வச்சுருக்கேன். ஒரு வழியாக சேர் போட்டு ஏறி கட்டியாச்சு. ஆக்சுவலாக இதெல்லாம் செய்கிறதுக்கு தான் டைம் ஆகும். மார்னிங் நேரமாக பையன் ஸ்கூல் போகிறதுனால டிஃபன் லஞ்ச் எல்லாம் செஞ்சாச்சு. அதனால் குக்கிங் வேலை கிடையாது. சாமிக்கு பிரசாதமும் செஞ்சாச்சு. நாங்கள் கட்டி சாம்பிராணி தான் யூஸ் பண்ணுறோமா, அந்த பவுட்ரு பண்ணி திருவண்ணாமலையில் வாங்கிட்டு வந்தோம். கேஜி வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸோ எயிட் ஃபிஃப்டி எனக்கு சரியாக தெரியல. அங்கெல்லாம் நிறைய ஃப்ளேவரில் வச்சுருப்பாங்க. அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு கல் வச்சு தட்டி பாக்ஸில் போட்டு வச்சுருக்கோம். ஆக்சுவலாக இங்கே புகையே போட முடியாது நாங்கள் இருக்க அப்பார்ட்மெண்ட்டில். சரி, இருந்தாலும் இது இது போட்டால் தான் எங்களுக்கு சாம்பிராணி போட்ட ஃபீல் வருதுங்கிறதுனால லாஸ்ட் டைம் கோயிலுக்கு போகும்போது ஆலமரத்துலேருந்து குச்சி பொறுக்கிட்டு வந்தார் என் ஹஸ்பண்டு. அதை வச்சு தான் புகை போட்டுட்ருக்கேன். கற்பூரத்தை பற்ற வச்சு அதை வச்சு தான் புகை போட்டுட்ருக்கான். இதுதான் திருவண்ணாமலையில் வாங்கிட்டு வந்தது. திருவண்ணாமலை போயிருக்கவங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கிற சாம்பிராணி செம்ம ஃப்ளேவர் வருங்க, செம்ம வாசனை வரும். எங்களுக்கு அது போட்டால் தான் போட்ட திருப்தியே இருக்கும். உள்ளே பூஜை ரூம்குள்ளே வீடியோ எடுக்க முடியாதுங்க. குட்டியாக ஒரே ஒரு ஸ்லாப் தான் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக ஈஸ்ட்டு பார்த்த மாதிரி வைக்கணும்னு சொல்லிட்டு ரெண்ட் வீடு தான், ஒரே ஒரு ஸ்லாப் தான் வச்சுருக்காங்க. அது கீழே அதில் தான் சாமியெல்லாம் வச்சுருக்கோம். வீடியோ எடுக்க முடியாது. அவர் பொட்டு வைக்கும்போதே, சாமிக்கு பொட்டு வைக்கும்போதே எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு ஆள் தான் உள்ளே இருக்க முடியும், ரெண்டு பேரும் உள்ளே நின்று சாமியை கும்பிட முடியாது. ஒரு ஆள் பூஜை பண்ணால் ஒரு ஆள் வெளியில் நின்று தான் சாமி கும்பிட முடியும். பூ வைக்க மறந்துட்டேன், சாமிக்கு வைக்கிறதுல பூ வைக்க மறந்துட்டேன். செவ்வந்தி பூ வச்சேன், மல்லிகைப்பூ வைக்கல. வாராகி அம்மன் இருக்கிறதுனால மல்லிகைப்பூ சாமிக்கு சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கு. உங்கள் வீட்டில் எப்படி வரலட்சுமி நோன்பு கும்பிட்டீங்க? நாங்கள் இப்படி தான் சிம்பிளாக கும்பிடுவோம்.